அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரவா வச்சு ஒரு இன்ஸ்டண்ட்இட்லி பண்ணலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு ரவா எடுத்திருக்கேன். வறுத்த ரவா, வறுக்காத ரவா எதாக இருந்தாலும் பரவாயில்ல. அதோட ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அந்த சூடான எண்ணெயில் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பாதி வதங்கினதும் ஒரு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு தேவையான காரத்துக்கான காஞ்ச மிளகாய் கூட நீங்கள் மொத்தமாக கூட சேர்த்துக்கலாம். நான் 2 தான் போட்டிருக்கேன். நான் கொஞ்சம் மிளகா சேர்க்க போகிறேன், அதுக்கு தான் 2 போட்டிருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு போட்டுக்கலாம். ஒரு குட்டி உண்டு புளி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் தனி மிளகாப்பொடி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மிளகாப்பொடி வேண்டாம்னா நீங்கள் அந்த வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. எனக்கு இந்த மிளகாப்பொடி பிடிக்குங்கனால நான் மிளகாப்பொடி போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கருக விடாமல் வதக்கி விட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம்.
வதக்கி விட்டு ஆற
இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ரவா பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. இதுக்கு தேவையான அளவு ஒரு பாதி அளவு நம்ம இட்லி சோடா சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 2 கேரட் குட்டி குட்டியாக நறுக்குனது, ஒரு கேப்சிகம், 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் சின்ன சின்னதாக கிண்ணத்தில் எண்ணெய் தடவி ஒரு இட்லிக்கு உண்டான நல்லா தண்ணி கொதிக்க வச்சு அதுக்கு மேலே இட்லி தட்டு போட்டு அதுக்கு மேலே அந்த 3 கிண்ணத்தை வச்சுருக்கேன். இப்போ அந்த கிண்ணத்தில் நம்ம இந்த இட்லி மாவை சேர்த்துக்கலாம். முக்கால் வாசி சேர்த்தா போதும். இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா வேக விட்டுக்கலாம். 8-10 நிமிஷம் ஆகும். இப்போ பாருங்கள் சட்னி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை தாளிக்க போகிறது இல்லை, அப்படியே சாப்பிடலாம்.
இதை தாளிக்க போகிறது.
உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தாளிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள் இட்லி நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா ஆற வச்சுட்டோம்னா இது உடையாமல் வரும்.
பாருங்கள், இந்த மாதிரி ஓரத்தில் நம்ம அழுத்தினோம்னா ஒரு சின்ன கத்தி வச்சு நம்ம கீறி விட்டோம்னா அது நல்லா வந்துடும். ரொம்ப நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் எடுத்துடலாம். எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ அந்த இட்லி உடச்சி காட்டுவேன் பாருங்கள், ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். திடீர்னு நமக்கு எந்த எதுவுமே இல்லாதப்ப நம்ம இந்த மாதிரி ஒரு இட்லியை பண்ணிக்கலாம். இந்த சட்னியும் ரொம்ப ஈஸியானது தான், இதையும் பண்ணிக்கலாம். ரெண்டும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உடச்சி காட்டுற பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவசரத்துக்கு ரொம்ப நல்லா கை கொடுக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.